மூட்டு வலி, வாதம், இடுப்பு வலி போன்றவற்றை குணமாக்கும் சக்தி இருப்பதால் mudakkathan keerai என்றும் முடக்கொற்றான் keerai என்றும் அழைப்பார்கள். வேலிகளில் படர்ந்து வளரும் களை செடி வகை இது. இது இதன் இலைகளை தனியே பறித்து பிற கீரைகளுடன் சேர்த்து சமைத்து உண்பது சிறந்தது. புரதம், கார்போஹைட்ரேட், கால்சியம், உப்பு போன்றவை தாராளமாக உள்ள keerai இது. கீரையில் உள்ள அதிக கால்சியமும் புரதமுமே முடக்கு வாதத்தை சரி செய்கிறது. mudakkathan கீரையில் உள்ள கால்சியம் உப்பு எலும்புகளுக்கு பலம் சேர்ப்பதுடன் கொழுப்பை கரைக்கின்றது. பிற keerai வகைகளை விடவும் அதிக கால்சியம் உப்பு இக்கீரையில் செறிந்து காணப்படுகின்றது. இதுவே கொழுப்பை கரைக்க பெரிதும் உதவுகின்றது. mudakkathan கீரையை தோசையாக சுட்டு சாப்பிட்டால் விரைவாக உடல் பருமன் குறையத் தொடங்கும். அரிசி உளுந்தை அரைக்கும் போது mudakkathan இலைகளையும் சேர்த்து அரைத்து மாவை புளிக்க வைக்காமல் உடனடியாக தோசையாக சுட்டு சாப்பிட வேண்டும். இப்படி அடிக்கடி சாப்பிட்டு வருவதால் கொழுப்பை கரைத்து உடல் பருமனும் குறைய ஆரம்பித்துவிடும். அத்துடன் எலும்புகள், நரம்பு மண்டலமும் உறுதி பெறும். உடல் வலியையும் போக்கும். இடுப்பு வலி குறைய mudakkathan கீரையை ரசம் அல்லது சூப் செய்து அருந்தலாம். mudakkathan மூட்டு வலிக்கு தினமும் mudakkathan ரசம் சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். முப்பது வயதுக்கு மேல் ஆண் பெண் இரு பாலாரும் வாரம் மூன்று நாட்கள் mudakkathan ரசம் சாப்பிட்டு வரல் மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி என்று ஆரோக்கியமாக வாழலாம். அதிக உடல் எடை கொழுப்பு உள்ளவர்கள் mudakkathan தோசையை வாரம் மூன்று நாள் சாப்பிடுங்கள். சூப் வைத்தும் வாரம் மூன்று முறை அருந்தலாம். மூன்றே வாரத்தில் பெரிய அளவு மாற்றம் தெரியும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.